Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு பண்ணைக்கீரை தான் கடைய போகிறோம். சாதத்துக்கு களிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. நீங்கள் குக்கர் இல்லைன்னா குண்டாவில் கூட வச்சுக்கலாம். குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கலாம். நான் ஒரு 2-2.5 கைப்பிடி அளவுக்கு பருப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். தண்ணியில் வாஷ் பண்ணி தண்ணி இருத்துட்டு வச்சுக்கலாம். இதில் ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 6-7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நாம் ஆஞ்சி வச்சுக்கிற பண்ணைக்கீரையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். மண் இருக்கும், அதனால் நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்து கீரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 2 விசில் இல்லை 3 விசில் விட்டுக்கலாம். 2 இல்லை 3 விசில் விட்டால் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் குக்கரு விசிலெல்லாம் அடங்கந்தோம் திறந்து பார்த்தா ரொம்பவே சூப்பராக வெந்திருக்கும். நம்ம பருப்பும் நல்லா வெந்திருக்கும், கீரையும் சூப்பராக வெந்திருக்கும். இப்போ களிச்சட்டியில் ஊற்றி பருப்பு கடையிற சட்டியில் ஊற்றிக்கலாங்க. நான் களிச்சட்டின்னு தான் சொல்லி பழக்கம். இந்த சட்டியில் ஊற்றி தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். நைஸாக கடைஞ்சி இப்போ தாளிச்சிக்கலாம். வாங்க அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 2 இல்லை 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் இதில் 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு இப்போ தாளித்து விட்டுக்கலாங்க. நாம் கடைஞ்சி வச்ச பண்ணைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை சேர்த்துட்டு கீரை குழம்பு கொதிக்கக்கூடாதுங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். இது மாதிரி தாளித்து கொட்டி நம்ம இறக்கிடணும். தண்ணி கூட பசு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம கடையிறதுக்காக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்ச தண்ணியை சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். களிக்குன்னா திக்காக இருக்கலாம், நம்ம சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thank you.